தெருவோர வியாபாரிகளை பாதுகாக்கிறதுக்காக ஒரு முக்கியமான சட்டம் கொண்டு வந்து சரியா 10 வருஷம் ஆச்சு. ஆனா இன்னைக்கு நிஜ நிலைமை என்ன? அது முற்றிலும் வேற மாதிரி இருக்கு. அந்த காகிதத்துல கொடுத்த வாக்குறுதிக்கும் தெருவுல வியாபாரிங்க படுற கஷ்டத்துக்கும் நடுவுல இருக்கிற அந்த பெரிய இடைவெளியை தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
பாருங்க, இந்த சட்டம் சாதாரண மாற்றம் இல்ல, ஒரு புரட்சிகரமான விஷயம். அது வரைக்கும் தெருவோர வியாபாரத்தை ஒரு தொந்தரவாவும் சட்டவிரோதமாவும் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா இந்த சட்டம் அதை மாத்தி அது வாழ்வாதாரத்துக்கான ஒரு சட்டப்பூர்வ உரிமைன்னு அங்கீகரிச்சது. இது வியாபாரிங்களுக்கு ஒரு பெரிய சட்ட கவசம் மாதிரி இருக்கணும். அதிகாரிகளோட தன்னிச்சையான நடவடிக்கைகள்ல இருந்து அவங்கள பாதுகாக்கணும்.
இதுதான் நம்ம முன்னாடி இருக்கிற முக்கியமான கேள்வி. சட்டத்தோட வாக்குறுதி ஒரு பக்கம் இருக்கு, ஆனா அது சரியா அமல்படுத்தப்படல. இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற முரண்பாட்டுக்கு ஆணி வேறு எது? ஏன் இப்படி நடக்குது? வாங்க பார்க்கலாம்.
சரி, முதல்ல அந்த காகிதத்துல என்னதான் வாக்குறுதி கொடுத்தாங்கன்னு பாப்போம். இந்த தெருவோர வியாபாரிகள் சட்டம் உண்மையில என்னத்தை சாதிக்கணும்னு கொண்டு வந்தாங்க?
இந்த சட்டத்தோட நோக்கம் ரொம்பவே தெளிவானது. அதாவது நம்ம அரசியலமைப்பு சட்டம் கொடுக்கிற வாழ்வாதார உரிமை இருக்கு இல்லையா, ஆர்டிகல் 19(1) G மற்றும் ஆர்டிகல் 21, அதோட அடிப்படையில வியாபாரிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது தான் இதோட முக்கிய குறிக்கோள்.
இந்த சட்டத்தோட மிக முக்கியமான அம்சமே இந்த நகர விற்பனை குழுக்கள், அதாவது டிவிசிக்கள் தான். இதுங்க வெறும் ஆலோசனை சொல்ற கமிட்டி கிடையாது. வியாபாரிங்களை எங்க உட்கார வைக்கிறது, யாருக்கு லைசென்ஸ் கொடுக்கறதுன்னு முக்கியமான முடிவுகளை எடுக்கிற அதிகாரம் கொண்ட அமைப்புகள். இதனால வியாபாரிங்களோட குரல் அதிகாரத்துல ஒலிக்கணுங்கிறது தான் நோக்கம்.
இதுதான் அந்த சட்டக்கவசம், ஒரு பாதுகாப்பு வளையம் மாதிரி. கணக்கெடுப்பு நடத்தி எல்லாருக்கும் லைசன்ஸ் கொடுக்கற வரைக்கும் எந்த வியாபாரியையும் நீங்க வலுக்கட்டாயமா வெளியேற்றவோ தொந்தரவு பண்ணவோ கூடாதுன்னு இந்த சட்டம் தெளிவா சொல்லுது. இது ஒரு உடனடி பாதுகாப்பா இருந்திருக்கணும். சரி, அந்த வாக்குறுதி ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நிஜத்துல தமிழ்நாட்டோட முக்கிய நகரங்கள்ல என்ன நடக்குதுன்னு ஒப்பிட்டு பாப்போமா?
இந்த டேட்டாவை பாருங்களேன். டிவிசிக்கள் அமைக்கிறதுல இருந்து கணக்கெடுப்பு நடத்துற வரைக்கும் சட்டப்படி செய்ய வேண்டிய ஒவ்வொரு விஷயத்திலையும் தமிழ்நாடு எவ்வளவு பின்தங்கி இருக்குன்னு இது தெளிவா காட்டுது. இது ஏதோ ஒன்னு ரெண்டு தப்பு இல்ல, ஒட்டுமொத்த சிஸ்டமும் ஃபெயிலியர் ஆகியிருக்கு.
இந்த முழுமையான தோல்விக்கு கோயம்புத்தூர் ஒரு சரியான உதாரணம். இதனால அங்க இருக்கிற வியாபாரிங்க ஒரு நிரந்தர சட்ட பாதுகாப்பே இல்லாம தவிக்கிறாங்க.
ஒரு ஸ்டெப் எடுத்தா கூட அதுல நேர்மையே இல்லைன்னா என்ன பிரயோஜனம்? திருச்சி அதுக்கு ஒரு உதாரணம். அங்க கணக்கெடுப்புல நிறைய முறைகேடுகள் நடந்ததா குற்றச்சாட்டுகள் இருக்கு.
மாநிலத்தோட தலைநகரமான சென்னையிலேயே நிலைமை இதுதான். இங்க அமைச்ச டிவிசிகளை சட்ட விதிகளை சரியா பின்பற்றாததால ஹைகோர்ட்டே இது சட்ட விரோதம் சொல்லிருச்சு. இதனால செஞ்ச முயற்சிகள் கூட வீணாகி மறுபடியும் முதல்ல இருந்தே ஆரம்பிக்க வேண்டிய நிலைமை.
இந்த நம்பரோட தாக்கத்தை யோசிச்சு பாருங்க. சென்னையில மட்டும் சுமார் 1,64,000 வியாபாரிங்க அதிகாரப்பூர்வ கணக்கிலேயே இல்ல. முறையான கணக்கெடுப்பு நடக்காததால இத்தனை லட்சம் பேரும் சட்ட பாதுகாப்புக்கு வெளியில இருக்காங்க.
இந்த தோல்விகள் என்ன நடந்ததுன்னு பார்த்தோம். ஆனா இப்போ அது ஏன் நடக்குதுங்கிற கேள்விக்கு வருவோம். இந்த மொத்த பிரச்சனைக்கும் ஆணி வேர் எது? வாங்க, இந்த நடக்கிறவங்களுக்கும் வியாபாரிகளுக்கும் இடையில இருக்கிறதா சொல்லப்படுற இந்த மோதலை கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். அதாவது ஒரு நகரத்தை அழகா நடக்க வசதியா மாத்தணுங்கிற எண்ணத்துக்கும் ஏழை மக்களோட வாழ்வாதாரத்தை பாதுகாக்கணுங்கிற தேவைக்கும் நடுவுல இருக்கிற போராட்டத்தை தான் பார்க்க போறோம்.
இதுதான் அந்த முக்கியமான கருத்தியல் மோதல். ஒரு பக்கம் வியாபாரிகளை எல்லாம் அப்புறப்படுத்தி சுத்தமான உலகத்தரம் வாய்ந்த நகரத்தை உருவாக்கணுங்கிற பார்வை. இன்னொரு பக்கம் இந்த வியாபாரிகளையும் நகரத்தோட பொருளாதாரத்துல ஒரு அங்கமா பார்த்து எல்லாரையும் உள்ளடக்கிய நகரமா இருக்கணுங்கிற பார்வை. இந்த ரெண்டு பார்வைக்கும் நடுவுல நடக்கிற போராட்டம் தான் இது.
மேலோட்டமா பார்த்தா அகலமான நடைபாதையெல்லாம் நல்ல திட்டம் மாதிரி தான் தெரியும். ஆனா உண்மையில இந்த திட்டங்கள்ல பல தெருவோர வியாபாரிகளை ஒரு தடையா மட்டும்தான் பாக்குது. அவங்களுக்குன்னு இடத்தை ஒதுக்காம அவங்கள வெளியேத்துறதுக்கான ஒரு கருவியா தான் இது பயன்படுத்தப்படுது. இது நேரடியா தெருவோர வியாபாரிகள் சட்டத்தையே பலவீனப்படுத்துது.
இப்போ இந்த கொள்கை தோல்விகள்னால நிஜ உலகத்துல மனுஷங்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்படுதுன்னு பாப்போம்.
சட்ட பாதுகாப்பு இல்லைன்னா என்ன ஆகும்? சில சமயம் அது மரணத்துல கூட முடியலாம். இந்த சோகமான சம்பவம் தன்னிச்சையான வெளியேற்ற நடவடிக்கைகள் எவ்வளவு ஆபத்தானதுங்கிறதுக்கு ஒரு வலிமையான சாட்சி. இந்த அதிர்ச்சியான சம்பவத்தை பாருங்க. இங்க பாதிக்கப்பட்டவங்க சட்டவிரோத வியாபாரிங்க இல்ல, அதிகாரப்பூர்வமா அனுமதி வாங்கின வியாபாரிங்களோட கடைகளையே எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாம புல்டோசர் வச்சு இடிச்சிருக்காங்க.
இந்த கொள்கை தோல்வியோட உண்மையான விலை என்ன? அதுக்கு இந்த ஒரு மேற்கோளே பதில் சொல்லும். 2 மாற்றுத்திறனாளி குழந்தைங்களை காப்பாத்த ஒரு நாளைக்கு 400 ரூபாய் சம்பாதிக்கிறேன். இது வெறும் புள்ளி விவரம் இல்ல, இது மனுஷங்களோட வாழ்க்கை.
சரி, இப்போ கடைசியா இந்த உடைஞ்சு போன சிஸ்டத்தை சரி செய்ய என்னதான் தீர்வுன்னு பாப்போம்.
அப்போ இதுக்கு தீர்வுக்கான முக்கியமான படிகள் ஏதோ. ஒன்னு, சட்டத்தை ஒழுங்கா அமல்படுத்தணும். அதாவது சரியா செயல்படுற டிவிசிக்களை எல்லா நகரங்கள்லயும் உடனே அமைக்கணும். 2, நகர திட்டமிடல்ல வியாபாரிகளை சேர்த்துக்கணும். அவங்கள வெளியேத்துறதுக்கு பதிலா அவங்களுக்கான இடங்களை உருவாக்கணும். 3, வியாபாரிகளுக்கே அவங்களோட உரிமைகளை பத்தி புரிய வச்சு அவங்கள அதிகாரப்படுத்தணும். இந்த முழு பிரச்சனையும் கடைசியில வந்து நிக்கிற முக்கியமான தார்மீக கேள்வி இதுதான். ஒரு நகரம் தன்னோட வெளிப்புற தோற்றத்துக்கும் பிம்பத்துக்கும் மட்டும் சேவை செய்யணுமா, இல்ல அங்க வாழ்ற எல்லா குடிமக்களுக்கும் ஏழை பணக்காரன் வித்தியாசம் இல்லாம சேவை செய்யணுமா?